இது வந்து விவசாய பகுதி. இந்த துளி நெல் நாற்று நட போகிறோம்னாலே தண்ணிக்கு இந்த பறவைகள், கொக்குகள் ஆட்டோமேட்டிக்காக வந்து அந்த புழுவை திங்கிறதுக்காண்டி வந்துடும். இப்படி கொக்கு இதெல்லாம் பார்க்குற மோசே நமக்கு அவ்வளோ ஒரு அருமையாக நம்ம பார்க்குறதுக்கே ஒரு சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா இத்தனை பறவைகள் ஒன்றா வந்து உட்காருதா? ஒரு விவசாயக்காரன் நம்பித்தான் வந்து உட்காருது. ஏன்டா அது ஒரு பாதுகாப்பாக விவசாயம் வந்து விவசாயக்காரங்க இது யாரும் ஒன்றும் சொல்கிறதில்ல, பத்துறதில்ல. அது நல்லா வந்து ஆனந்தமாக இப்படி வந்து சந்தோஷமாக இருக்கும். இப்படி எந்தரைக்காச்சும் மனிதர்கள் ஒற்றுமையாக இருக்குன்னு நம்ம பார்த்துருக்கோமா? இவ்வளோ அழகாக பாருங்கள், ஒன்று ஒன்று கேப் விட்டு அழகாக அது வேலை என்னமோ அதை கரெக்டாக பார்க்குது. நம்ம மனித இனம் தான் என்ன செய்கிறாங்க, ஒன்றுக்கு ஒன்று இறக்க போனோம்டா ஒன்றுக்கு ஒன்று இடிச்சுக்கிட்டு ஒரு நல்ல முறையில் எதுவும் செய்கிறதில்ல. ஒன்றுக்கு ஒன்று போட்டி பொறாமையாகவே எந்த ஒரு உணவையும் பகிர்ந்துக்கிறதில்ல. ஒன்றுக்கு ஒன்று ஒற்றுமையாக அழகாக இருக்குது. பார்க்குறதுக்கே கண் காட்சி அவ்வளோ அருமையாக இருக்குது.